மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் காவேரி வந்து நிவினை பிடிச்சி திட்டுறாங்க. இதுக்கு காரணமே நீங்கள் தான், நீங்கள் எதுக்கு அவளுக்கு ஒரு ஹோப் கொடுக்குற மாதிரி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நீ வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டு அதனால தான் இப்படி நான் பண்ணேன், யமுனாக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கலாம்னு நினச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தேவையில்லை, அதனால தான் இந்த வேலை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டென்ஷனாக ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் விஜய் வந்து எந்திக்கிறாரு. அப்போ ஃபோனை பார்க்குறாரு. காவேரி வந்து நிறைய டைம் கால் பண்ணியிருக்காங்க. உடனே கால் பண்ணுறாரு. இங்கே எடுக்கிறாங்க. அப்போ என்னாச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை யமுனா வந்து பாய்சன் சாப்பிட்டா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே விஜய் வந்து அந்த ஸ்பாட்டுக்கு வராங்க ஹாஸ்பிட்டலுக்கு. அங்கே நிவின் நிற்கிறத பார்த்துட்டு இவன் இங்கே தான் நிற்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு என் மச்சினிக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காரு. இவருக்கு என்னாச்சு, இவர் இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி யமுனா கிட்ட போகிறாங்க. யமுனா நீ என்ன சிரிச்சுட்டா இருக்க, நாங்களும் எவ்வளோ டென்ஷன் ஆகிட்டோம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த டைம் கரெக்டாக போலீஸை நிவின் கூட்டிகிட்டு வராங்க. ஒரு என்கொயரிக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்குறாங்க, நீ எதுக்குமா சூசைட் அட்டம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை எக்ஸாம் ப்ரிப்ரேஷனுக்காக பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. நான் அவகிட்ட தானே கேட்டேன், அவங்களே பதில் சொல்லட்டும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஷாக்காகி நிற்கிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.